அமீபா தொற்று அப்படின்னா என்ன? கேரளாவை அச்சுறுத்தக்கூடிய அமீபா தொற்று பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். கேரளாவில் கடந்த சில ஆண்டுகளாகவே மூளையை தாக்கக்கூடிய அரிய வகை அமீபா தொற்று பிரெயின் ஈட்டிங் அமீபா இன்ஃபெக்ஷன் சிலருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நோய் தொற்றுக்கு பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செஃபாலிட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோய் தொற்றுக்கான காரணம் தான் என்ன? இந்த நோய் தொற்று naegleriafowleri அப்படிங்கிற ஒரு அமீபாவால் ஏற்படுது. இந்த அமீபாக்கள் பொதுவாக அசுத்தமான நீர்நிலைகள், குளங்கள், ஆறுகள் மற்றும் ஏரிகளில் காணப்படுது. நோய் தொற்று எப்படி பரவுது? இந்த அமீபாக்கள் கலந்த அசுத்தமான நீர்ல குளிக்கும் போது இல்லைன்னா நீந்தும் போது அவை மூக்கின் வழியாக மனித உடலுக்குள்ள நுழையுது. அங்கிருந்து அது மூளைக்கு சென்று கடுமையான தொற்று ஏற்படுத்துது. இந்த அமீபாக்கள் கலந்த நீரை குடிக்கிறதுனால நோய் பரவாது. மனிதர்களுக்கு இடையேயான தொடர்பாலையும் இந்த நோய் பரவுறது கிடையாது. இந்த நோயோட அறிகுறிகள் என்ன? ஆரம்பத்துல இந்த நோயோட அறிகுறிகள் சாதாரண காய்ச்சல் போல தோணலாம். மேலும் கடுமையான தலைவலி, காய்ச்சல், வாந்தி, கழுத்து வலி, சோர்வு இதெல்லாம் ஏற்படும். நோய் தொற்று தீவிரமடையும் போது குழப்பம், பிரமைகள், வலிப்பு மற்றும் கோமா போன்ற கடுமையான அறிகுறிகள் ஏற்படலாம். சிகிச்சை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா துரதிருஷ்டவசமா இந்த நோய் தொற்றுக்கு சரியான சிகிச்சை கிடையாது. நோய் தொற்று ஏற்பட்ட பெரும்பாலான மக்கள் வந்து உயிரிழக்க தான் செய்கிறாங்க. நோய் உறுதி செய்யப்பட்டா உடனடியாக மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா எப்படி இருக்கலாம்? மாசடைந்த அல்லது அசுத்தமான நீர்நிலைகள்ல நீந்துறதை தவிர்க்கணும். குறிப்பா நீர்நிலைகள்ல நீந்தும் போது மூக்கு வழியா நீர் உள்ளே செல்லாம பார்த்துக்கணும். அசுத்தமான நீரை மூக்கிற்குள்ள செலுத்துறதை தவிர்க்கணும். கேரளா அரசு இந்த அமீபா தொற்று பரவுறதை கண்காணிக்கவும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. இது மிகவும் அரிதான நோய் தொற்று என்றாலும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. அதனால ரொம்ப கவனமாகவே இருக்கணும்.